Hello friends, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா gold saving tips தான் பார்க்க போகிறோம். ஸோ மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எப்படி ஈஸியான மெத்தடில் வந்து ஜுவல் வாங்கலாம் அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரேட் ஏறிட்டே போகுது. ஸோ இருக்கிற அமௌண்ட்டை நம்ம எப்படியாவது வந்து கோல்டாக மாற்றினா மட்டும்தான் வந்து நம்ம வந்து gold வாங்க முடியும். ஸோ அதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சது தான். ஸோ வந்து அது என்னென்ன மெத்தட் அப்படிங்கிறத வந்து எது எது ப்ராஃபிட் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா gold chit தான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ எல்லா நகைக்கடையிலுமே அவைலபிளாக இருக்குது, ஆன்லைன்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ரெண்டு டைப்ஸாக இருக்குது, வேல்யூ பேஸ்ட் அப்புறம் வந்து வெயிட் பேஸ்டு. வேல்யூ பேஸ்டுனால் நம்ம கட்டுற அமௌண்ட்டை பொறுத்து அந்த அமௌண்ட்டு ஜுவல் வந்து நம்ம வாங்கலாம். இன்னொன்று வெயிட் பேஸ்டு நம்ம கட்டணும் அப்படின்னா நம்ம என்ன வெயிட்டுக்கு வந்து ஜுவல்லுக்கு வந்து அமௌண்ட் கட்டுறோமோ அந்த இது வந்து வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி gold சிட்டில் வாங்க போகும்போது வேஸ்டேஜில் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும், அடுத்து மேக்கிங்கில் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ 1 மந்த் இன்ஸ்டாலேஷன் வந்து இருக்கும். ஸோ இது வந்து எதில் இருக்கும் அப்படின்னா லலிதாவில் இருக்கும். ஸோ வந்து நான் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி வந்து அதை நான் கட்டியிருந்தேன். ஸோ லலிதாவில் வந்து 11 மந்த் அக்ரிமெண்ட்டில் தான் வந்து நான் கட்டியிருந்தேன். பட் அதில் வந்து எனக்கு கொஞ்சம் ட்ராபேக் தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ கிஃப்ட். ஃப்ரீ கிஃப்ட் வந்து இப்போ எதுலேயும் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. பட் அது வந்து ஆப்ஷனல் தான், சரியா? ஸோ gold chit மூலமாக நம்ம வந்து ஈஸியாக வந்து வாங்கலாம். அடுத்ததாக gold ஜுவல், நம்மக்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு வாங்குறது. வந்து gold ரேட் என்னவோ அதுபடி தான் வந்து நம்ம வாங்க முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் மேக்கிங், இது எல்லாத்துக்குமே நம்ம அமௌண்ட் கட்டணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 3% GST, இதுவும் கட்டி தான் வந்து நம்ம gold ஜுவல் வந்து எடுக்க முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து gold காயின். gold காயின் வந்து சேம் அதே தான் gold rate. So gold rate தான் நம்ம வந்து வாங்குறதா இருக்கும். ஸோ அடுத்து வந்து வேஸ்டேஜ் மேக்கிங், அதுக்கப்புறம் டிஏவி சார்ஜஸ் இது எல்லாமே இருக்கும். ஸோ மேக்கிங் சார்ஜஸ் இது எல்லாமே இருக்கும். அடுத்ததாக டை சார்ஜஸ் வந்து gold காயினுக்கு வந்து எல்லா கடையிலையுமே வந்து இப்போ சார்ஜ் பண்ணுறாங்க. அது நீங்கள் வந்து பில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து 3% GST, அது எப்பயும் போல் நம்ம வந்து பே பண்ணி தான் ஆகணும் கோல்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக gold chit to gold jewel இருக்குல்ல, ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான். அது வந்து கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். வந்து வேஸ்டேஜ் சார்ஜஸ் இருக்காது, மேக்கிங் சார்ஜஸ் இருக்காது. ஸோ அதே மாதிரி 3% GST எதுனா gold chit to gold ஜுவல்லில். பட் அடுத்ததாக வந்து gold காயின் டு வந்து gold ஜுவல் இருக்குல்ல, அது வந்து நம்ம 1 கிராம் கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம மேக்கிங் சார்ஜஸ் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணும். ப்ளஸ் வந்து gold காயின்லேருந்து நம்ம வந்து 1 கிராம் மட்டுமே கொடுத்து நம்மளுக்கு தேவையான ஜுவல்லை வந்து நம்ம இது பண்ண முடியும். ஸோ gold காயின் நம்மளால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து கொஞ்சமாவது நம்ம அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும். அமௌண்ட் சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து gold காயின் வந்து வாங்க முடியும். நீங்கள் வந்து இப்போது வந்து இப்போ இருக்கிற ரேட்டுக்கு வந்து நம்ம gold என்கிட்ட வந்து அமௌண்ட்டாக இருக்குது, பட் இதை வந்து நான் ஃப்யூச்சரில் தான் ஜுவல் வாங்குவேன் அப்படின்னா கண்டிப்பாக இப்போயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட் வந்து 56,000, ஓகேவா? ஸோ வந்து 960 வந்து குறைஞ்சி 56,000 வந்து இருக்குது. பட் இதுக்கு மேலேயும் வந்து எவ்வளோ கூடும் எவ்வளோ குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது.
பட் அதனால வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு மில்லிகிராம் லெவல்லையாவது நம்ம வந்து நம்மளோட கையில் வந்து கோல்டை வந்து சேவ் பண்ணணும். அது மட்டும்தான் நம்மளை வந்து சேவ் பண்ணும். இதே gold தான் வந்து நம்மளை வந்து சேவ் பண்ணும். So best way to gold வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதை சேவ் பண்ணணும். கோல்டை வாங்குறதுக்கான பெஸ்ட்டு வே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சேவ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து தங்கமயில் ஆப் இருக்குல்ல, அதை அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதோட ரிவ்யூமே நான் உங்களுக்கு போடணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம தங்கமயில் ஆப்போட ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதன் மூலமாக வந்து நம்ம வந்து டே பை டே நம்மக்கிட்ட சேவ் ஆகிற அமௌண்ட்டை வச்சு நம்ம கண்டிப்பாக ஜுவல் வந்து வாங்கலாம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் வந்து என்னென்ன மெத்தடில் ஜுவல் வாங்கியிருக்கீங்க, இல்லை நான் ஸ்ட்ரைட்டாக கேஷ் கொண்டுட்டு போயிட்டு தான் வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். வேஸ்டேஜில், மேக்கிங்கில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது நஷ்டம் மாதிரி ஆன மாதிரி இருந்துச்சா அப்படின்னு நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே பதிவு பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னும் அடுத்தடுத்த மெத்தட்ஸ்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி சேவ் பண்ணுற மெத்தட் வேணும் அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.